அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பேச போகிறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் ஏதாவது ஒரு ஃப்ரெண்டு வந்து டபுள் கேம் ப்ளே பண்ணுறான்னா ஏன்டா அல்பத்தனமாக நடந்துக்கிற, இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு கேட்போம்ல. ஸோ அதை மாதிரி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் ஏமாற்றி திமுக செஞ்சிட்டு இருக்க ஒரு டபுள் கேமை நாம் இந்த வீடியோவில் எக்ஸ்போஸ் பண்ண போகிறோம். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். திமுக நாங்கள் வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தீவிரமாக காட்டுறாங்க, நமக்கு தெரியும். அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, இங்கே ஹிந்தி வந்துடுச்சு அப்படின்னா இங்கே தமிழ் பாதிக்கப்படும், தமிழோட முக்கியத்துவமும் குறைஞ்சு போயிடும், இங்கே இருக்கக்கூடிய பசங்களுக்கெல்லாம் தமிழ் தெரியாமல் போயிடும் அப்படின்னு தமிழுக்கும் தமிழர்களுக்கும் ஆதரவாக நிற்கிறோம் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லக்கூடிய ஒரு பிரதான விஷயம். அதனால தான் எங்களுக்கு ஹிந்தி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு 1965லேருந்து 2025 வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பார்ட்டை அப்படியே ஓரமாக வச்சிருங்க. நேத்தி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க கோயமுத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மருதமலை பகுதியில் வந்து மருதமலை முருகன் கோயில் இருக்கு இல்லையா, ஸோ அந்த அடிவாரத்தில் வச்சு
போராட்டம் துண்டறிக்கை கொடுத்ததுக்கு காவல்துறை கழுத்த புடிச்சு.
ரொம்ப அசிங்கப்படுத்துற மாதிரி, நீங்களாம் ஒரு ஆளா, நீங்களாம் ஒரு இதுவா, நீங்களாம் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தலாமா, நீங்களாம் துண்டறிக்கை கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசிங்கப்படுத்தி அவங்கள வந்து கைது பண்ணி கொண்டு போய் அடைச்சி வச்சிருந்து நீங்களாம் ஒரு இது கிடையாதுப்பா அப்படிங்கிற மாதிரி வெளியில அமைச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு பார்ட்டு, இதையும் இப்படியே தனியாக வச்சிருங்க. ஸோ இது ஒட்டு மொத்தத்துக்கும் என்ன காரணம் அப்படிங்கிறத நான் 2020லேருந்து தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். 2020 பிப்ரவரி 5ஆம் தேதி தஞ்சாவூர் பெருவுடையார் கோயிலுக்கு குடமுழுக்கு அப்படிங்கிறது அறிவிக்கப்படுது. ஸோ அதுக்கு முன்னாடி தமிழர்கள்ட்ட ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, குடமுழுக்கு நடக்குது அப்படின்னா அதை வந்து தமிழில் நடத்தினா என்ன, ஏன் ஆகம மந்திரங்களை பயன்படுத்தி நடத்துறீங்க, ஸோ தமிழில் நடத்துங்க அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருந்தது. அங்கங்கே சில தனியார் கோயில் இருக்கும்ல, ஸோ தனியாருக்கு, அதாவது இந்து அறநிலைத்துறைக்கு சம்பந்தம் இல்லாம அவங்க கட்டுப்பாட்டில் வராத கோயில்கள் இருக்கும்ல, ஸோ அந்த கோயிலில் சில பேர் தன்னிச்சையாக ஆர்வப்பட்டு தேவாரம், திருவாசகம் அந்த மந்திரங்களை பயன்படுத்தி அதை பாடி அவங்க குடமுழுக்கு அப்படிங்கிறத நடத்திட்டு இருந்தாங்க. பட் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் வரக்கூடிய கோயில் எந்த கோயிலுக்கும் அது வந்து ஆகம மந்திரங்கள் படி சமஸ்கிருதத்தில் தான் குடமுழுக்கு அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்தது. ஸோ இந்த அடிப்படையில் தான் 2020 பிப்ரவரி 5ஆம் தேதி தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு குடமுழுக்கு அப்படிங்கிறது அறிவிக்கப்படுது. ஒட்டுமொத்த தமிழர்களும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ராஜராஜ சோழன் அப்படிங்கிறது தமிழ் இனத்துடைய ஒரு அடையாளம், எவ்வளவு உலகத்தையே கட்டி ஆண்ட ஒருத்தவன். ஸோ அவனுடைய கோயிலுக்கு மரியாதை இல்லாமல் பேசுறேன்னு நினைக்காதீங்க. அது ஒரு உரிமை, ஒரு பாசம், நம்மளுடைய மூதாதையர் அப்படிங்கிற ஒரு பாசம், அவ்வளவுதான். ஸோ அப்பேற்பட்ட ஒரு நபர் கட்டின ஒரு கோயிலுக்கு ஏன் நாம சமஸ்கிருதத்தில் குடமுழுக்கு நடத்தணும், தமிழில் நடத்தினா என்ன அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய தமிழ் உணர்வாளர்கள் நிறைய பேர் நினைக்கிறாங்க, போராட்டம் நடத்துகிறாங்க, இதுக்காக மாநாடுலாம் போடுறாங்க, இதை மாதிரி குடமுழுக்கு பெருவுடையார் கோயிலில் தமிழில் தான் நடக்கணும் அப்படின்னு. பட் அப்படியே அந்த பேச்சுவார்த்தை அப்படி இப்படிங்கிறது போயிட்டே இருக்கு. இந்த அறநிலைத்துறைக்கும் இது சம்பந்தமாக கோரிக்கை வைக்கக்கூடியவங்களுக்கும் இடையில அந்த பேச்சு அப்படிங்கிறது போயிட்டே இருக்கு. கடைசியில் வந்து அப்படியே சைலண்டாக முடிச்சுட்டு சமஸ்கிருதத்தில் அவங்க குடமுழுக்கு அப்படிங்கிறத முடிச்சுக்கிட்டாங்க. பட் அவ்வளோ போராடியும் ஒரு ராஜ ராஜ சோழன் கட்டின கோயிலுக்கு கூட நம்மளால் தமிழர்களால் ஒரு குடமுழுக்கு அப்படிங்கிறத தமிழில் நடத்த முடியல. நம்மளுடைய தேவார திருவாசகத்தை பாடி அந்த சம்பவத்தை செய்ய முடியல. ஸோ ஆகம மந்திரங்கள் தான் பாடப்படுது. பட் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கரூரை சேர்ந்த ரமேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் வந்து உயர்நீதிமன்ற கிளை மதுரையில் வந்து ஒரு வழக்கு அப்படிங்கிறத போடுறாரு. என்ன அப்படின்னா, இதை மாதிரி இந்து அறநிலைத்துறையில கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய எல்லா கோயில்கள்லையும் இனிமேல் குடமுழுக்கு நடக்குது அப்படின்னா அது வந்து தமிழில் மந்திரம் சொல்லி தான் பாடப்படணும், ஏன் நாங்கள் சமஸ்கிருதத்தை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு நபர் வந்து மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் வந்து இதை மாதிரி ஒரு வழக்கு அப்படிங்கிறத போடுறாரு. ஸோ வழக்கு அப்படிங்கிறது இந்து அறநிலைத்துறை சைட்லேருந்தும் ஃபைட் பண்ணுறாங்க, இந்த சைட்லேருந்தும் ஃபைட் பண்ணுறாங்க. அறநிலைத்துறை என்ன சொல்லுது அப்படின்னா, இது வந்து அந்த ஆகம விதிப்படி சரிப்பட்டு வராது, இந்த ஆகம விதிப்படி சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க வந்து இது மொழிக்கும் ஆகம விதிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு ரெண்டு சைட்லையுமே ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது 2020 காலகட்டத்தில் இந்த தஞ்சாவூர் குடமுழுக்கு சமஸ்கிருதத்தில் சொல்லப்பட்டதுக்கு அப்புறம் நடந்ததுக்கு அப்புறம் தொடர்ச்சியாக அந்த ஃபைட் அப்படிங்கிறது ஹைகோர்ட்ல மதுரையில் வந்து போய்கிட்டு இருக்கு. ரெண்டு நீதிபதிகள் கிருபாகரன் புகழேந்தி அப்படிங்கிறவங்க ஒரு மிக முக்கியமான உத்தரவு அப்படிங்கிறத இந்து அறநிலைத்துறைக்கும் தமிழக அரசுக்கும் போடுறாங்க. என்ன அப்படின்னா, இனிமேல் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு வந்து குடமுழுக்கு நடக்குது அப்படின்னா அங்க வந்து தமிழுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படணும். அங்க மந்திரங்கள் வந்து திருவாசகம் தேவாரம் இதில் பாடப்படணும், சமஸ்கிருதம் அப்படிங்கிறது இரண்டாவது ஆப்ஷன் தான். ஸோ முதல்ல தமிழுக்கு தான் கொடுக்கப்படணும் அப்படின்னு உயர்நீதிமன்ற கிளை மதுரையில் இருக்கக்கூடிய கிருபாகரன் புகழேந்தி அப்படிங்கிற இரண்டு நீதிபதிகள் ஒரு மிக முக்கியமான உத்தரவு அப்படிங்கிறத போடுறாங்க. பட் அதுக்கப்புறம் இந்த அறநிலைத்துறை வந்து அதை ஃபாலோ பண்றாங்களா அப்படின்னா கிடையாது. ஏன்னா இந்த அறநிலைத்துறை ஏன் பகைச்சிக்கணும், இப்போ சமஸ்கிருதம் பேசக்கூடிய பிராமணர்களை நம்ம ஏன் பகைச்சிக்கணும், அவங்களுக்கு எதிராக ஏன் போய்க்கணும், தமிழர்களை ஈஸியாக ஏமாத்திடலாம்ல. ஸோ அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க அதை அது வந்து ஒரு பெரிய மாற்றம் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஒரு பிராமண சமூகத்தை எதிர்த்து இவங்க செய்ய வேண்டியது. ஏன்னா அவங்க சமஸ்கிருதத்தில் காலங்காலமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை உடைச்சிட்டு இந்த அறநிலைத்துறை வந்து இந்த ஸ்டெப்பை எடுக்க தயாரா இல்லை. அதுக்காக இவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் அதை மாதிரி மந்திரங்கள்லாம் கிடையாது, தமிழில் பாடுறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த அங்கங்கே குடமுழுக்கு அப்படிங்கிறது சின்ன சின்ன கோயில்களில் நடக்கும்ல, ஸோ அதை மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கு. பட் எங்கேயுமே தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படிங்கிறத இந்து அறநிலைத்துறை பண்ணல. தேவாரமோ திருவாசகமோ எந்த கோயிலையும் குடமுழுக்கு இப்போ பாடப்படுறது கிடையாது. ஆகம மந்திரங்கள் தான் பாடப்பட்டு எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சமயத்துல தான் என்ன அப்படின்னா, இப்போ திருச்சியில இந்த பிப்ரவரி 19ஆம் தேதி திருச்சி வயலூர் முருகன் கோயில் அப்படின்னா ஓரளவுக்கு ஃபேமஸ். நிறைய பேருக்கு இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் திருச்சி வயலூர் முருகன் கோயில் அப்படின்னா. அங்க குடமுழுக்கு அப்படிங்கிறது நடக்குது.
ஸோ அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இப்போதான் தமிழ்நாட்டில் வந்து முருகன், தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னா தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்கல்ல, அந்த அளவுக்கு முருகருக்கு பக்தர்கள் அப்படிங்கிறவங்க அதிகமாயிட்டாங்கல்ல. ஸோ எல்லாரும் என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா, முருகன் கோயிலில் வந்து நீங்கள் குடமுழுக்கு அப்படிங்கிறத தமிழில் தான் நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அறநிலையத்துறையும் என்ன சொல்லுது அப்படின்னா, சரி நாங்கள் பண்ணுறோம் அப்படிதான் அவங்க காலங்காலமாக அப்படி தான் சொல்லுவாங்க. எதுவுமே நாங்கள் முடியாது இல்லை செய்வோம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லவே மாட்டாங்க. தலையாட்டிகிட்டே இருப்பாங்க, பண்ணுறப்போ எதிராக செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அதை மாதிரி அந்த கோயிலில் பிப்ரவரி 19ஆம் தேதி போன மாதம் வந்து அந்த குடமுழுக்கு அப்படிங்கிறது நடக்குது. பட் அங்கே சமஸ்கிருதத்தில் அந்த மந்திரங்கள் சொல்லப்பட்டுதா, ஆகம மந்திரங்கள் சொல்லப்பட்டுதா, இல்லை தேவார திருவாசகங்கள் பாடப்பட்டுதா அப்படிங்கிற விஷயம் வெளிப்படையாக அறிவிக்கப்படவே இல்லை, தெரியவும் இல்லை நிறைய பேருக்கு. ஸோ இந்த டைம்ல தான் எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. வயலூர் முருகன் கோயிலில் என்னத்தை சொல்லி அறநிலையத்துறை வந்து அந்த குடமுழுக்கு அப்படிங்கிறத நடத்துனாங்க, உயர்நீதிமன்றம் சொன்ன மாதிரி தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களா அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை தாண்டி உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து ஒரு உத்தரவு அப்படிங்கிறத போட்டுருந்தாங்க. என்ன அப்படின்னா, அதை மாதிரி இந்து அறநிலைத்துறை வந்து தமிழ்ல குடமுழுக்கு நடத்தல அப்படின்னா 10 லட்ச ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு ஃபைன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் ஒரு உத்தரவு அப்படிங்கிறத போட்டிருந்தாங்க. நீங்களே பார்த்துக்கோங்க, இந்து அறநிலைத்துறை அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசோட ஒரு அங்கம். ஸோ அந்த அங்கமே சொல்ற பேச்சு கேட்காம அவங்க வந்து சமஸ்கிருதத்துல தான் நடத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அவங்க மேல வந்து 10 லட்ச ரூபாய் ஃபைன் போடலாம். இன்னொரு வழக்கு யாராவது வந்து naam tamilar சேர்ந்த ஒரு நபர், கரூரை சேர்ந்த ஒரு நபர் வந்து ஒரு பெட்டிஷன் போட்டு தானே இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு சொன்னா, ஸோ இதே மாதிரி இதை மாதிரி இவங்க ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பெட்டிஷன் வந்தது அப்படின்னா இந்து அறநிலைத்துறை மேல 10 லட்ச ரூபா ஃபைன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் சொல்லியிருந்தது. பட் ஆனால் இந்த திருச்சி வயலூர் முருகன் கோயிலில் என்ன நடந்தது அப்படின்னு தெரியல. ஸோ இந்த டைம்ல தான் ஏப்ரல் 4ஆம் தேதி மருதமலை முருகன் கோயிலில் குடமுழுக்கு அப்படின்னு இந்த அறநிலைத்துறையால் அறிவிக்கப்படுது. ஸோ அதுக்கான வேலைகள் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அப்படிங்கிறப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி, இந்த அறநிலைத்துறை தெளிவாக சொல்லணும், வெளிப்படையாக சொல்லணும். சும்மா நாங்கள் பண்றோம் பண்றோம்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வந்து தஞ்சாவூர்ல ஏமாத்தின மாதிரியோ இப்போ வயலூர் முருகன் கோயிலில் ஏமாத்தின மாதிரியோ ஏமாத்திரக்கூடாது. அப்படிங்கிறதுனால என்ன சொல்றாங்க அப்படின்னா, சேகர் பாபு வந்து வெளிப்படையாக சொல்லிடணும், இதை மாதிரி நாங்கள் தமிழில் தான் குடமுழுக்கு அப்படிங்கிறத நடத்த போகிறோம் அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழர்களும் தமிழ் உணர்வாளர்களும் அந்த கேள்வி அப்படிங்கிறத எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. பட் அதுக்கு அறநிலைத்துறையிலிருந்தோ சேகர் பாபு அவர்களுடைய காதுக்கும் அந்த விஷயம் போய் சேரல, அதுக்கான பதில் அப்படிங்கிறது கிடைக்கல. ஸோ இதுக்காக naam tamilar கட்சியை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் மருதமலை முருகன் கோயில் இருக்குல்ல, அந்த அடிவாரத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம், துண்டறிக்கை கொடுக்க போகிறோம், எங்களுக்கு எங்களுடைய தமிழ் கடவுள் முருகனுக்கு வந்து குடமுழுக்கு வந்து தமிழில் தான் நடக்கணும் அப்படின்னு நாங்கள் துண்டறிக்கை கொடுக்க போகிறோம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்டலாம் கொண்டு சேர்க்க போகிறோம் இந்த விஷயத்த, இங்கே வந்து இதை மாதிரி நடக்க மாட்டேங்குது, சமஸ்கிருதத்தில் தான் நடக்குது அப்படின்னு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அந்த அனுமதி அப்படிங்கிறது கேட்குறாங்க. எங்களுக்கு வந்து அந்த இடத்த அந்த அடிவாரத்தில் மருதமலை முருகன் கோயில் அடிவாரத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும், மக்கள்கிட்ட நாங்கள் கொண்டு போய் இந்த விஷயத்தை சேர்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. பட் போலீஸ் அனுமதி அப்படிங்கிறத கொடுக்கல. ஸோ ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி அப்படிங்கிறது கிடைக்கல. உடனே நாம் தமிழரில் இருக்கக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன பண்றாங்க அப்படின்னா துண்டறிக்கை பிரிண்ட் பண்றாங்க. ஏன்னா இங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும், போராட்டம் நடத்தணும் அப்படின்னா தான் நம்ம அனுமதி அப்படிங்கிறது வாங்கணும். துண்டறிக்கை கொடுக்கறது அப்படிங்கிறது சாதாரணமா எல்லா கட்சிகளும் செய்யக்கூடிய விஷயம் தான். அதுக்கு கைதுக்கெல்லாம் போவாங்களா அப்படின்னா திமுக மாதிரி அரசு போகும். இதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல துண்டறிக்கை கொடுத்தப்போ கைது பண்ணாங்கல்ல. ஸோ அதுவே சட்டத்துக்கு புறம்பான விஷயம் தான். ஸோ அதை மாதிரி பண்ணாங்க. பட் ஆனால் பொதுவாக எந்த கட்சியும் வந்து இதை மாதிரி விஷயங்களை கைதுக்கு போக மாட்டாங்க. ஸோ naam tamilar என்ன பண்றாங்க அப்படின்னா துண்டறிக்கை, அதாவது தமிழ் மொழி இருக்கிறப்போ ஏன் இது, ஏன் மற்ற மொழியில நீங்க இதை மாதிரி மந்திரம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துண்டறிக்கையை வந்து பிரிண்ட் பண்ணி அவங்க நேத்தி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நேத்தி ஈவினிங் வந்து ஒரு 4 மணிக்கு அங்கே அடிவாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, அங்கே இருக்கக்கூடிய கடை, அங்கே இருக்கக்கூடிய பேருந்து, போற வர பேருந்து, அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு அந்த துண்டறிக்கை அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. எதுவுமே துண்டறிக்கையில் எதுவுமே தப்பான விஷயமே இல்லை. நான் உங்களுக்கு அதில் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், நீங்களே படிச்சுக்கோங்க. எதுவுமே தப்பான விஷயம் இல்லை. எங்களுக்கு தமிழில் வந்து குடமுழுக்கு நடக்கணும், ஸோ அதுக்கு நாங்கள் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னு ஒரு துண்டறிக்கை கொடுக்குறாங்க. ஸோ அதை காவல்துறை வந்து தடுத்து நிறுத்துறாங்க. என்னத்துக்கு நிறுத்துறாங்க அப்படின்னே தெரியல. அவங்க எதுவும் தப்பாக செய்யல, ஜனநாயகத்துக்கு எதிராக பண்ணல, சட்டத்துக்கு விரோதமாக எந்த விஷயமும் செய்யல, வந்து தடுத்து நிறுத்துறாங்க. நிறுத்துறதோட மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடியவங்களை ரொம்ப வலுக்கட்டாயமா அநாகரிகமா நீங்களா என்ன துண்டறிக்கை கொடுக்குறீங்க, உங்களுக்குலாம் என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில், நீங்களா ஒரு ஆளா அப்படிங்கிற அடிப்படையில் காவல்துறை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி அவங்கள வந்து ரொம்ப வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போயிட்டு, வலுக்கட்டாயமா அநாகரிகமா இழுத்துட்டு போயிட்டு, ஏதோ ஒரு ரவுடி பையில பிடிச்சி இழுத்துட்டு போவாங்கல்ல, ஏதோ இந்த போக்சோல மாட்டினவன் அதை மாதிரி அவனெல்லாம் கூட மரியாதையாக நடத்துறாங்க. பட் இதை மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்துக்கு தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், காலங்காலமாக ஏமாந்துட்டோம், இனிமேலும் ஏமாற மாட்டோம் அப்படிங்கிற அடிப்படையில் போய் துண்டறிக்கை கொடுத்தவங்களை கொண்டு போய் கைது பண்ணி நேற்று ஃபுல்லாக அடைச்சி வச்சிருந்து அதுக்கப்புறம் உள்ள வச்சு மிரட்டி அநாகரிகமாக பேசி, உள்ள வெளியில பேசினது இல்லாமல் உள்ளே போயிட்டு ஒரு மண்டபத்தில் அடைச்சி வச்சிருக்காங்க. உள்ளே போயிட்டுமே காவல்துறை வந்து ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசியிருக்காங்க. seeman குறித்தும் பேசியிருக்காங்க. naam tamilar கட்சி யோட ஒருங்கிணைப்பாளர் seeman குறித்தும் உள்ள பேசியிருக்காங்க. என்ன அவங்க அதாவது தவறாக பேசியிருக்காங்க அப்படின்னு வைங்களேன். உள்ள அந்த ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது ஹீட்டட் ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது காவல்துறைக்கும் இடையில naam tamilar அந்த நிர்வாகிகளுக்கும் இடையில போயிருக்கு. காவல்துறை சரி துண்டறிக்கை கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, அவங்கள கண்ட்ரோலில் எடுக்கிறீங்க, கொண்டு போயிட்டு ஒரு இதில் அடைச்சி வைக்கிறீங்க, சரி. அதை தாண்டி எப்படி naam tamilar கட்சி குறித்தும் seeman குறித்தும் இவங்க வந்து தவறாக பேசுறதுக்கு காவல்துறைக்கு என்ன இங்கே ரைட்ஸ் அப்படிங்கிறது இருக்கு? காவல்துறை அப்படிங்கிறது எல்லாருக்குமானது தானே, மக்களுக்கானது தானே, பொதுவானது தானே. அதை விட்டுட்டு எப்படி ஒரு கட்சியோட தலைவரை இவங்க என்னமோ திமுகவோட அடியாள் மாதிரி பேச முடியும்? ஏன் அப்போ இவங்க பேசக்கூடிய விஷயங்கள், இவங்க seeman மேல ஒரு வன்மத்தை கொட்டுறதை நம்ம பார்க்குறப்போ இவங்க காவல்துறையா செயல்படுறாங்களா இல்லை திமுகவோட கையாளா செயல்படுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. நேத்தி அப்படிதான் செயல்பட்டுருக்காங்க. ஏதோ ஒரு உச்சபட்ச வன்மம், மேல இருந்து ஒரு உத்தரவு, இதை மாதிரி இந்த விஷயம் நடந்துடக்கூடாது, மேபி சேகர் பாபுவே சொல்லியிருக்கலாம், இதை மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துடக்கூடாது, என்னெல்லாம் யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நான் ஒரு ஃப்ளோவில் ஓடிட்டு இருக்கேன், சும்மா குறுக்க இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா பிடிச்சி போட்டுருங்க அப்படின்னு. அவர் ஃப்ளோ என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். அவர் என்ன நினைக்கிறாரோ என்ன பேசுறாரோ செஞ்சுக்கிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் ஓடுறப்போ சம்மந்தமே இல்லாமல் ஒரு பக்கம் ஓடிட்டு இருப்பாரு. ஸோ அப்படி ஓடிட்டு இருக்கேன், ஸோ எதுவும் டிஸ்டர்பன்ஸ் எனக்கு வரக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு காவல்துறைக்கு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, இதை மாதிரி naam tamilar பண்ண போகிறாங்க, துண்டறிக்கை கொடுக்க போகிறாங்க, இந்த விஷயத்தை வந்து ரொம்ப மும்பரமாக வெளியில் எடுத்துட்டு வராங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம ஒரு 4-5 வருஷமாக ஏமாந்துட்டு இருக்கோம். உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டு 4-5 வருஷம் ஆச்சு, 4-5 வருஷம் ஆச்சு. இதை மாதிரி வந்து கோயிலில் இப்படி தான் நடக்கணும், தமிழில் தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆச்சு. பட் அதுக்கப்புறம் எத்தனை கோயிலில் அது மாதிரி நடந்திருக்குன்னு யோசிச்சு பார்த்தா கிடையவே கிடையாதுங்க. எந்த அளவுக்கு நம்ம ஏமாந்துட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு புரியும். உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டு அந்த உத்தரவை தமிழ்நாடு அரசு ஃபாலோ பண்ணல அப்படின்னா அது தமிழர்களுக்கு ஆதரவான ஒரு உத்தரவு, தமிழ் மொழிக்கு ஆதரவான ஒரு உத்தரவு. பட் அதை எங்கேயுமே ஃபாலோ பண்ணல அப்படின்னா அதை கூட நம்ம தெரியாம ஒரு அப்பாவியா இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு நம்மளை ஏமாத்துறாங்க. நாம அப்பாவியா இருக்கோமா இல்லை அவங்க ரொம்ப தந்திரமா நம்மளை ஏமாத்துறாங்களா அப்படிங்கிற விஷயத்த யோசிச்சுக்கோங்க. ஸோ இப்போ ஏப்ரல் 4ஆம் தேதி மருதமலை முருகன் கோயிலில் வந்து குடமுழுக்கு அப்படிங்கிறது நடக்க போகுது. அது தமிழில் நடக்க போகுதா சமஸ்கிருதத்தில் நடக்க போகுதா அப்படிங்கிறத அறநிலைத்துறை தான் சொல்லணும். அறநிலைத்துறை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சைடில் சத்தமே போடாமல் நாங்கள் வந்து இந்த முறை தமிழில் தாங்க நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இதுக்கு முன்னாடி அப்படி தானே சொல்லி எங்களை ஏமாத்துறாங்க. ஒவ்வொரு கோயிலையும் இப்படி தானே நடந்தது. ஏன் வெளிப்படையாக சொன்னால் என்ன? எல்லாத்துக்கும் வந்து பிரஸ் மீட் கொடுக்கக்கூடிய சேகர் பாபு வந்து எந்த விஷயத்துக்கு இருந்தாலும் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு, மீடியாவை பார்த்தா வந்து முன்னாடி நிற்கிறாரு. ஏன் இந்த விஷயத்துக்கு வந்து சொல்ல வேண்டியதானே, வாய் விட்டு சொல்ல வேண்டியதானே, இந்த முறை தமிழில் தான் நடத்துவோம், சமஸ்கிருதத்தில் நடத்த மாட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு நம்பிக்கை வரும்ல. இதுக்கு முன்னாடி நீங்க ஏமாத்திட்டீங்க, இந்த முறையும் ஏமாத்திருவீங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துல சொல்லியிருக்காங்க, உள்ளுக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்க, இதை மாதிரி இந்த முறை நாங்க தமிழில் தாங்க நடத்துவோம் அப்படின்னு. நீங்க ஏன் வெளியில சொல்ல மாட்டேங்கிறீங்க, டிரான்ஸ்பரண்டா சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்வி. நாம நம்மளுடைய ஒரு சாதாரண உரிமையை, எங்களுடைய அம்மா பாஷைங்க, எங்களுடைய தாய்மொழிங்க, அதில் வந்து குடமுழுக்கு நடத்துங்க எங்களுடைய கடவுளுக்கு அப்படின்னு கேட்கக்கூட நமக்கு உரிமை இல்லை அப்படின்னா திமுக அப்புறம் என்ன இந்த நம்ம தமிழ் உரிமையை காப்பாற்றுறோம், தமிழை நாங்கள் வந்து காப்பாற்றுறோம் அப்படின்லாம் சொல்றதுல என்ன இருக்குது அப்படின்னு யோசிச்சிக்கிங்க. அப்புறம் என்ன இவங்க மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க, இங்கே தமிழை நாம் இங்கே காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க, தமிழ் தான் இங்கே முக்கியம் அப்படின்னு, தமிழர்களுக்காக நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு அப்புறம் என்னத்தை சொல்கிறாங்க, அப்புறம் என்னத்துக்கு ரெட்டை வேஷம் போடுறாங்க? இந்த ஒரு விஷயத்தை, ஒரு சின்ன விஷயத்தை ஒரே ஒரு உத்தரவு போட்டால் இருக்கக்கூடிய இந்த அறநிலைத்துறை கோயில் எல்லாத்துலேயும் இனிமே தமிழில் தான் குடமுழுக்கு நடக்கும் அப்படின்னு சேகர் பாபுவோ இல்லை MK Stalin அவர்களோ ஒரு உத்தரவு போட்டால் ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் மாறிடும். ஒரே ஒரு சென்டென்ஸில் ஒட்டு மொத்தத்தையும் உங்களால் மாற்றிட முடியும். ஆனால் அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க, அமைதியாக இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் மும்மொழி கொள்கை வேணான்னு இவங்க ஏமாத்துறப்போ நம்மளுக்கு தெரியுது இல்லை, ஏதோ டபுள் கேம் ஆடுறாங்கப்பா இவங்க வந்து அவங்களுடைய அரசியலுக்காக இந்த பக்கமும் இவங்களுக்கும் வலிச்சிடக்கூடாது, சமஸ்கிருதம் மொழி அந்த அதை பற்றாளர்கள் பிராமணர்கள் அவங்களுக்கும் வலிச்சிடக்கூடாது, இந்த பக்கம் மும்மொழி கொள்கை தமிழர்களுக்கும் வலிச்சிடக்கூடாது அப்படின்னு ரெண்டு பக்கமும் இந்த டபுள் கேம் ஆடி நம்ம நான் ஃபர்ஸ்டே சொன்னல, நம்மளாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் டபுள் கேம் ஆடினா ஏன்டா அப்படி அல்பத்தனமாக பண்ணுற அப்படின்னு பேசுவோம்ல, திட்டுவோம்ல. ஸோ அதை மாதிரி ஒரு டபுள் கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு உங்கள்கிட்ட சொல்ல முடியுமோ சொல்லிட்டேன். ஸோ ஏப்ரல் 4ஆம் தேதி மருதமலை முருகன் கோயிலில் குடமுழுக்கு அப்படிங்கிறது நடக்குது. அது தமிழில் நடக்கணுமா இல்லை சமஸ்கிருதத்தில் நடக்கணுமா அப்படின்னு அரசு முடிவு பண்ணுறதை தாண்டி மக்கள் நீங்களும் நானும் முடிவு பண்ணணும். நம்மளுடைய எண்ணம் அப்படின்னு ஒன்று இருக்கணும்ல. ஸோ அந்த எண்ணத்தை வெளிப்படுத்துங்க. நம்ம இதில் ஏதாவது தவறாக பேசியிருக்கோமா இல்லை நம்ம வந்து தவறான கோரிக்கையை முன்வைக்கிறோமா அப்படிங்கிறதையும் நீங்களே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி சொசைட்டியில் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.